தமிழ்நாட்டினுடைய முதல் எதிர்க்கட்சி தலைவர், பெண் எதிர்க்கட்சி தலைவர் அம்மையார் ஜெயலலிதா. அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்துல அவங்க சேலையை புடிச்சு உருவி அந்த அம்மா பதில் சொல்லுது. பார்வையாளர் சட்டமன்றத்துல பார்வையாளர்கள் மாடத்துல கருணாநிதியோட ரெண்டு பொண்டாட்டியும் மேல இருந்தாங்க. ரெண்டு பொண்டாட்டிகளையும் பார்க்க வைத்துக் கொண்டு என்னுடைய சேலையை உருவியது திமுக. பெண்ணை போய் வந்து சட்டமன்றத்துல தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் மதிக்க கூடிய, தமிழ்நாட்டு மக்களுடைய சட்டங்களை இயற்றக்கூடிய சட்டமன்றத்துல நீங்க இப்படி பண்றீங்களே, ஒரு பெண்ணோட சேலையை புடிச்சு உருவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இப்போ இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் சொல்றாரு, ஜெயலலிதாங்க அவங்க சேலையை அவங்களே உருவிட்டாங்க. ஒரு பொண்ணு எம்எல்ஏவா இருக்கக்கூடிய பொண்ணு, தமிழ்நாட்டின் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவர் அவங்க, அவங்க போய் அவங்க சேலையை அவங்களே உருவிட்டான்னு சொல்றான். இதுதான் திமுக பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. மதுரை மாநகராட்சி கவுன்சிலராக அக்கா லீலாவதினு ஒருத்தங்க இருந்தாங்க. நான் சொல்றது உண்மையான கம்யூனிஸ்ட், உண்மையான கம்யூனிஸ்டாக அக்கா லீலாவதி அவர்கள் இருந்தாங்க. தண்ணியை எல்லாத்துக்கும் சரியாக சமமாக இலவசமாக கொடுத்தாங்க. அந்த தண்ணியை கொடுத்தாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவே திமுக காரர்கள் அக்கா லீலாவதியை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவுன்சிலர், மதுரை மாநகராட்சி வார்டு கவுன்சிலர் லீலாவதியை ரோட்ல சாலையில போட்டு துள்ள துடிக்க வெற்றி கொன்றது திமுக. இந்த திமுக பெண்களுடைய பாதுகாப்பு என்னைக்காவது நின்றுக்கா? என்னைக்காவது நின்றுக்கா திமுக? பெண்களுடைய பாதுகாப்புக்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு?